ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதயம் இடைவெளியில் கதையோட அடுத்த பகுதியோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறது உங்கள் பரணி உஷா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கடையில் அமர்ந்து மீரா தீவிரமாக படித்து கொண்டிருந்தாள். அப்போது பக்கத்து வீட்டு மாமி அழைத்தாள். மிகவும் அவசரம் என்றால் மட்டுமே அவர் அழைப்பார். அவரது எண்ணை ஃபோனில் பார்த்தவுடன் இவளுக்கு பதட்டம் அதிகமாகியது. பதட்டத்துடனேயே அவள் ஃபோன் காலை அட்டன் செய்தாள். அவள் அன்னைக்கு நெஞ்சு வலியாம். அருகில் இருக்கும் ஒரு மருத்துவமனையின் பெயரை சொல்லி அங்கு சேர்த்திருக்கிறோம் என்று செய்தி சொன்னார். அந்த நிலையிலும் மீராவுக்கு மனதில் ஏனோ, ஐயோ அந்த ஆஸ்பத்திரியா, நிறைய செலவாகுமே என்று எண்ணம்தான் தோன்றியது. இதற்கு காரணம் வழக்கம் போல வைட்டமின் ப குறைபாடுதான். முதலாளிக்கு கால் செய்து சொல்லிவிட வேண்டும். அவசரமாக போனை எடுத்தாள். அதற்குள் அவரே அங்கு வந்து நின்றார். விஷயம் தெரிந்ததும் உடனடியாக அவளை அனுப்பி வைத்தார். கையில் இருந்த பணத்தை அவள் கையில் திணித்தார். சார், இதில் எவ்வளோ? அதெல்லாம் அப்புறம், முதல்ல நீ கிளம்பு. ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர். இது போன்ற விஷயங்களுக்கு நிச்சயம் கணக்கு பார்க்க மாட்டார். எந்த ஹெல்ப்பு எப்போ வேணும்னாலும் உடனே கால் பண்ணு மீரா, எதை பற்றியும் யோசிக்காத. Take the auto, run run. அவசரமாக அவளை விரட்டினார். எஸ் சார் சொல்லிக்கொண்டே அவசரமாக பணத்தை கை பையில் வைத்து கொண்டு வேகமாக ஓடினாள் மீரா. இவள் மருத்துவமனைக்கு சென்று பார்ப்பதற்குள் அண்ணியை ஏதேதோ மருத்துவர்கள் வந்து பார்த்தார்கள். மகாவும் அவள் கணவனும் கூட வந்திருந்தார்கள். அவர்கள்தான் பணம் கட்டியிருக்க வேண்டும். என்னாச்சு மாமி? அவசரமாக வெளியில் காத்து கொண்டிருந்த மாமியிடம் கேட்டாள். ஆட்டோவில் வந்திருந்தாலும் பயத்தில் பதட்டத்தில் உடல் வியர்த்திருந்தது, மூச்சு வாங்கியது. வாடிமா, ஆற்றுல கொஞ்சம் பட்சணம் பண்ணேன், உனக்கு பிடிக்குமேனு கொஞ்சமாக பாதுஷாவும் முள்ளு முறுக்கும் கொண்டு வந்தேன். அப்போ தான் உங்கள் அம்மா, நல்ல வேளை மாமி நீங்கள் வந்தீங்க, எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா. அதுதான் அவசரமாக நானும் மாமாவும் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். அவளை தனியாக அழைத்து சென்று யாருக்கும் கேட்காதவனும், இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் ரொம்ப செலவாகுமே மீரா, ஏதோ அவசரத்துக்குன்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் உன்னுடைய தங்கையும் தங்கையாத்துக்காரரும் பரவாயில்ல மாமி, சேர்த்தது சேர்த்தாச்சு, இன்சூரன்ஸ் இருக்குது, பார்த்துக்கலான்னு சொல்கிறா. உன்னால் முடியுமா என்ன ஏதுன்னு நீ பார்த்துக்கோடியம்மா. அவசரத்துக்கு உதவி செய்தவர்கள் ஏதோ தப்பு செய்தவர்கள் போல பாவமாய் நின்று கொண்டிருந்தார்கள். நாங்கள் கிளம்புறோம், யாரும் இல்லைன்னு நினச்சிக்காத, நாங்கள் இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாத. மாமாவும் கையோடு கொண்டு வந்திருந்த பத்தாயிரம் ரூபாயை அவள் கையில் வைத்து அழுத்தினார். மாமா, எதுக்கு இதெல்லாம்?
எல்லாத்துக்கும் அவ மூஞ்சியையே பார்த்துட்டு நிற்க முடியுமா? இது உன்னோட கை செலவுக்கு வச்சுக்கோ. இவள் கையை பிரித்து ரூபாயை அழுத்திவிட்டு சென்றார்கள் இருவரும். கையிலிருந்த சொச்ச பணமும் உனக்காக நாங்க இருக்கோம் என்று அவர்கள் கூறிவிட்ட வார்த்தையும் நிச்சயம் அவளுக்கு மலையளவு தெம்பை கொடுத்திருக்க வேண்டும். கொடுத்த மருந்தின் வீரியத்தால் உறங்கிக் கொண்டிருந்தாள் அன்னை. ரிப்போர்ட்டுகள் ஒவ்வொன்றாக வரத் தொடங்கின. காதல் வந்தால்தான் வயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்குமா என்ன? இது போன்ற சமயங்களிலும் நிச்சயம் பறக்கும். மீராவுக்கு ஒன்றல்ல பல்லாயிரம் பட்டாம்பூச்சிகள் வயிற்றில் பறந்தன. அன்னையின் உடல்நிலை பற்றி கவலைப்படுவதா அல்லது என்ன ரிப்போர்ட் வருமோ, எத்தனை செலவாகுமோ என்று பயப்படுவதா? மகாவிடம் சென்று நிச்சயம் கேட்க முடியாது. உடன் பிறந்தவளிடம் அவள் சாதாரணமாக பேசியே பல வருடங்கள் ஆகிவிட்டன. அதிலும் திருமணத்திற்கு பிறகு மகாராணி போலவே நடந்து கொண்டாள் மகா. கணவன் வீட்டு வசதி காரணமாக இருக்கலாம், அல்லது உனக்காக நான் இருக்கிறேன் என்று எப்போதும் அவளை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் காதல் கணவனாகவும் இருக்கலாம். எது வேண்டுமானாலும் காரணமாக இருந்து கொண்டு விட்டு போகட்டும். தேவையில்லாமல் மகாவும் அவள் கணவனும் மீராவை இளக்காரமாய் பேசுவதுதான் மீராவால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. மகா ஒரு புறம் இவளை கேவலப்படுத்தினால் அவள் கணவன் பற்றி கேட்கவே வேண்டாம். என்ன பெரிய உங்க அக்கா, முப்பத்தி மூணு வயசாச்சு, வேற என்ன இருக்கு சொல்லுறதுக்கு? கல்யாணம் ஆகலை, அதை வேணா சொல்லலாம். ஏன் ஆகலை? ஃபர்தராக படிக்கணும், இன்னும் கொஞ்சம் இன்டலெக்சுவலாக இருக்கணும், கரியர் டெவலப்மெண்ட் பற்றி யோசிக்கணும், ஏதாவது எண்ணம் இருக்கா உங்கள் அக்காவுக்கு? எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக சின்ன கம்பெனியில் வேலை பார்க்குறவளை யார் இந்த காலத்தில் கட்டிப்பாங்க? நீயே சொல்லு. இப்படித்தான் கணவனும் மனைவியும் சேர்ந்து மீராவை பற்றி இளக்காரமாக எகத்தாளமாக பேசிக்கொள்வார்கள். நன்றாக மிக நன்றாக படிக்கக்கூடிய தான் தன்னுடைய படிப்பை அன்று நிறுத்திவிட்டு தங்கையை படிக்க வைத்ததனால்தான் இன்று அவள் இன்ஜினியர் என்ற பட்டத்துடன் சுற்ற முடிகிறது. இவருடைய எதிர்பார்ப்பு பிரகாரம் அவள் கை நிறைய சம்பாதிக்க முடிகிறது. இதற்கு அத்தனைக்கும் காரணம் என்னுடைய அக்கா என்று மகா சொல்ல வேண்டாமா? எனக்காக ஒரே ஒரு வார்த்தை பேசேன் மகா, நான் உன்னுடைய அக்கா தானே. மனம் ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு சமயமும் தங்கையின் பதிலுக்காகவும் ஏதாவது ஒரு நிலையில் தனக்கு சப்போர்ட் செய்ய மாட்டாளா என்ற ஏக்கமான பார்வையும் ஏனோ என்றுமே மகாவுக்கு புரிந்ததே கிடையாது. மீரா மனதில் புழுங்கி அழுது என்ன பிரயோஜனம்? சரி, தனக்காகத்தான் அவள் பேசவில்லை. தன்னுடைய அன்னை எத்தனை பிரியம் வைத்திருக்கிறாள் இளைய மகளிடம். என்றாவது ஒரு நாள், அக்கா நீயே கஷ்டத்தில் இருக்க, அம்மாவுடைய உடம்பை பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, அம்மாவோடைய செலவுகள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஒரே ஒரு நாள் மகாவோ அல்லது அவள் கணவனோ கூறியதே இல்லை.
இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் தன்னுடைய அன்னைக்கு மட்டும் இதே நிலைமை இல்லை, அவளின் மாமியாருக்கும் அதே நிலைமைதான். மாமியார் மாமனார் இப்போது முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள். ஆஹா, தப்பு தப்பு, அப்படி சொல்லிவிடக்கூடாது. அப்படி சொன்னால் இப்போது இருக்கும் நியூக்ளியர் ஃபேமிலியின் இமேஜ் கெட்டுவிடும் அல்லவா? ஆ, இப்படி சொல்லலாம். அவர்கள் இருப்பது ஒரு சீனியர் சிட்டிசன் ஹோமில். வேளா வேளைக்கு சாப்பாடு, மருத்துவம், உடற்பயிற்சிக்கான இடம், யோகா, உள்ளேயே இருக்கும் பிள்ளையார் கோவில், பிறந்தநாள் பார்ட்டி, பண்டிகை காலங்களில் பூஜை பஜனை, கல்யாண சாப்பாடு, மாதா மாதம் மருத்துவ செக்கப், பாட்டி மாத்திரை போட்டிங்களா, தாத்தா மறக்காம மருந்து சாப்பிடணும், கையில் எடுத்து கொடுக்க நர்ஸ், இவை தவிர வேறு என்ன வேண்டும்? பேர குழந்தைகளையும் தான் அவ்வப்போது பார்த்து கொள்கிறார்களே ஜிமீட்டில். அவளின் இளக்காரமும் சுடுசொல்லும் இவளால் தாங்கவே முடியவில்லை என்பதை விட இப்போதெல்லாம் கேட்க பிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் இவளை எப்படி பார்த்திருந்தாலும் ஏனோ அவள் இவளுக்கு தான் கையில் வாங்கிய அதே பிஞ்சு குழந்தைதான் மகா. இவள் கையில் வாங்கிய முதல் குழந்தை. இவளுக்கும் முதல் குழந்தைதான் தங்கை. அதனால்தானோ என்னவோ மகாவிடம் இவள் பெரியதாக எந்த எதிர்ப்பும் காட்டுவதில்லை. நேரம் ஆக ஆக டெஸ்டுகள் எடுக்க எடுக்க என்னாகுமோ ஏதாகுமோ என்ற பயத்தில் அப்படியே அமர்ந்து விட்டாள் மீரா. மகாவும் சரி அவள் வீட்டுக்காரரும் சரி வந்து ஒரே ஒரு வார்த்தை இவளிடம் பேசவில்லை. பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு வாய் குடிக்க தண்ணீர் கொடுத்திருக்கலாம். படிப்பும் பணமும் வந்தால் மமதையும் அகங்காரம் கூட வந்துவிடுமா என்ன? கசங்கி இருந்த மகாவின் முகத்தை பார்த்த அவள் கணவன் அவளை மட்டும் அழைத்துச் சென்று காப்பி வாங்கி கொடுத்தான். பயப்படாத, ஒன்றும் ஆகாது. மனைவியின் தலை கோதினான். நெற்றியில் இதழ் பதித்தான். கணவனின் தோளில் உரிமையுடன் தோள் சாய்ந்திருந்தாள் மனைவி. கணவனின் கைகளுக்குள் தன்னுடைய கையை வைத்து அழுந்த பற்றியிருந்தவளுக்கு நிச்சயம் ஆயிரம் யானையின் பலம் கிடைத்திருக்கும். மீராவோ அவர்களின் அருகேயே யாரும் இல்லாமல் தனியாக அமர்ந்திருந்தாள். நிமிடங்கள் ஓடி மணி நேரமாய் நின்றது. அதெல்லாம் இல்லை, சந்தோஷமா நாம இருக்கும்போது ஒரு நாள் கூட நிமிஷ பொழுதா மாறிடும். காதலர்கள் ஒருவருக்கொருவர் காத்திருக்கும் போது எப்படி நேரம் நகராமையே இருக்குமோ அதே போலவே இப்பயும் நேரம் சதி செய்தது. நமக்கு தான் கண்ணு தெரியலையா? எத்தனை தடவை ஊத்து ஊத்து பார்த்தாலும் கடிகார முட்கள் நகரத்தான் மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறது. அன்னையின் நெஞ்சு வலிக்கு பரிசோதித்து முடிப்பதற்குள் தனக்கே நெஞ்சு வலி வந்துவிடுமோ என்று பயந்து கொண்டிருந்தாள் மீரா. ஒருவேளை அவளுக்கும் திருமணமாகி உனக்காக நான் இருக்கிறேன் என்று அவளுடைய கையையும் பிடித்து கொள்வதற்கு கணவன் இருந்திருந்தால் அவளுக்கு இத்தனை தவிப்பாக இருந்திருக்காது. காத்து கொண்டிருந்தாள். ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, இதோ வந்துருவாங்க சொல்லிவிட்டு சென்றார் நர்ஸ்.
நாங்கள் போய் பார்க்கலாமா? மகாதான் கேட்டாள். ம் ஓகே, ஆனால் சீக்கிரமாக மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க. யார் டாக்டர்? மீரா மகாவிடம் கேட்டாள். யாரா இருந்தா என்ன, உனக்கு இங்கே யாரையாவது தெரியுமா? சிபாரிசு பண்ண போறியா இல்லை டிஸ்கவுண்ட் கேட்க போறியா? அத்தனை குத்தல் இருந்தது பேச்சில். அது சரி, ஒரு சாதாரண சர்ஜிக்கல் ஹவுஸில் வேலை பார்ப்பவளால் என்னதான் செய்துவிட முடியும்? என்ன மகா இது, நான் சாதாரணமாக தானே கேட்டேன், இதுக்கு இப்படி பேசுகிற? ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நீ சாதாரணமாக தான் பேசுவ. என்ன நான் பண்ணேனா? நான் என்ன பண்ணேன்? மீராவுக்கு குரல் கமறியது. பின்ன அம்மாவோட இந்த நிலைமைக்கு காரணமே நீதானே. என்ன நானா? பின்ன அந்த வேணுகோபாலை கட்டிக்கோன்னு அம்மா எத்தனை தடவை உன்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டாங்க. உன்னுடைய பிடிவாதத்தினால தான் அவங்களுக்கு இப்படியாச்சு. இன்னும் எத்தனை வருஷம் அம்மா உன்னையே நினச்சி நினச்சி கவலைப்பட போகிறாங்களோ தெரியல. உன்னை நினச்சி நினச்சி தான் அவங்களுக்கு பிபி வந்தது, இப்போ ஹார்ட்டில் வந்து நிற்குது. இன்னும் வேற என்ன நடக்குமோ? மகாவின் முகத்தில் அத்தனை கோபம், அத்தனை ஆங்காரம். ஷட்டப்! இது என்ன ஹாஸ்பிட்டலா இல்லை ஃபிஷ் மார்க்கெட்டா? Sister, what is this? திட்டிக்கொண்டே வந்தவர் டாக்டர் மதுதான். சாரி டாக்டர், பதறி அடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள் நர்ஸ். டாக்டர் மது ரவுண்ட்ஸுக்கு சென்றுவிட்டு தன் அறைக்கு செல்லும் வழியில் கேட்ட சத்தத்தினால்தான் அவர் அங்கே உள்ளே நுழைந்தார். என்ன ப்ராப்ளம்? யாரை ஹேண்டில் பண்ணுறா? குரலில் அத்தனை கடுப்பு. டாக்டர் டாக்டர் ஆண்ட்ரூ தான் பார்க்குறாரு. பதட்டத்துடன் ஓடி வந்தாள் சிஸ்டர். அவர் எங்க? கேட்டுக்கொண்டே அட்மிஷன் ஃபார்மை பார்த்தார் மது. டாக்டர் ஆண்ட்ரூ வேற ஒரு அவசர கேஸுக்கு போயிருக்காரு doctor. Where are the reports? எல்லாம் சிஸ்டமில் இருக்குது டாக்டர், இன்னும் பிரிண்ட் எடுக்கல. சொன்னவளை ஒரு முறை முறைத்தார். சர்வமும் ஒடுங்கிவிட்டது அந்த நர்ஸுக்கு. Open all. அதே அறையில் இருந்த சிஸ்டமில் ரிப்போர்ட்ஸ் பார்த்தார். நர்ஸிடம் ஏதேதோ சொன்னார். இவர்களிடம் திரும்பினார். மீராவை அடையாளம் கண்டு கொண்டார். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் கையை நீட்டினார். இவள் கையை குலுக்கவும் அவளின் கையின் சிலிப்பு அவள் பயத்தை சொல்லிவிட்டதோ? ஹாய் மீரா, நீங்கள் இவங்களுக்கு? இவளை கண்டதும் நிச்சயம் குரல் கூலானது. My mother doctor. இவளுக்கோ தொண்டையை அடைத்தது. ஏற்கனவே தங்கையின் வார்த்தைகளில் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றிருந்தது. டாக்டர் மது அடையாளம் கண்டு கொண்டதும் இன்னும் இவளுக்கு வெட்கமாய் இருந்தது. ஏற்கனவே அறிமுகமானவர் என்பதாலா அல்லது அடையாளம் கண்டு கொண்டதாலா? மருத்துவரின் முன்பும் நர்ஸின் முன்பும் மிகவும் அவமானகரமாக உணர்ந்தாள் மீரா. யாரோ ஒருவராக இருந்திருந்தால் தெரிந்திருக்காதோ? இவள் கண்களில் அவர் என்ன பார்த்தார்?
Okay, come to my cabin. மற்றவர்கள் முன்பு அவர் எதையும் அவளிடம் பேச விரும்பவில்லை. அவர் நகர்ந்ததும் பின்னோடே இவளும் ஓடினாள். அவர் தன் அறைக்கு செல்வதற்குள் அனைத்து பிரிண்ட் அவுட்டுகளும் அவர் அசிஸ்டன்ட் எடுத்து தயாராக ஃபைல் பண்ணி கொண்டிருந்தார். அதற்குள் மகாவிடம் நர்ஸ், நீங்கள் ரொம்ப லக்கி, இல்லை இவ்வளோ பெரிய டாக்டர் கிட்ட உங்களுக்கு பார்க்கவே முடிஞ்சிருக்காது. இவரை பார்க்கவே எல்லாரும் மூணு மாதம் முன்னாடியே அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. கூட இருந்தாங்களே அவங்க யார்? டாக்டர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா? நர்ஸ் ஓவராக பேசுவது போல இருந்தாலும் அவளிடமிருந்து மகாவிற்கு வாய் மெல்ல அவல் வாங்க வேண்டியிருந்தது. இவ்வளோ பெரிய டாக்டர் இவளுக்கு ஃப்ரெண்டா? பார்க்க வேற ஸ்மார்ட்டாக இருக்காரு. பார்க்கவே மூணு மாதம் காத்திருக்கணும்னா இவளுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? ஒருவேளை அதனால தான் வேணுவ வேண்டாங்கிறாளா? மூளை வேறு வேறு விதமாக வேலை செய்து கொண்டிருந்தது மகாவிற்கு. டாக்டர் வந்து அவர் இருக்கையில் அமர்ந்ததும் அவருக்கு காப்பி வந்தது. அதை இவள் புறம் தள்ளியவர் have it என்றார். குரலில் அது என்ன அன்பா, அதிகாரமா அல்லது உரிமையா? இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் டாக்டர், இப்போ வேண்டாம். இவளுக்கு தயக்கமாக இருந்தது. It's okay. அதற்குள் அவருக்குமே அடுத்த காப்பி வந்துவிட்டது. அவர் மனதில் நினைப்பதை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுப்பதில் அவரின் உதவியாளர்கள் கை தேர்ந்தவர்கள்தான். தானும் ஒரு நாள் அதே போல மாற விரும்ப போவதை மீரா அறிவாளா? வெகு விரைவில் இதயம் துடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி இருந்த பகுதி கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இது அதை விட கண்டிப்பாக டபுளாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த பார்ட்டு நிச்சயம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சீக்கிரமாக நம்ம சந்திக்கலாம். பாய்.